வழமையாக நடந்து வருகின்ற அந்த பொருளியல் சம்பந்தமான அந்த பாடம், அந்த இடத்துல நாங்கள் இன்ஷா அல்லாஹ் நற்சிந்தனை என்ற அடிப்படையில் சில விஷயங்களை பார்ப்போம். அன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னஹா காலத் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹப்புல் அஅமாலி இலல்லாஹி தஆலா அதுவமுஹா வ இன் கல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஆயிஷா நாயகி அவர்கள் கூறுகிறார்கள், அஹப்புல் அஅமாலி இலல்லாஹி அதுவமுஹா வ இன் கல்ல. அல்லாஹ் தஆலாவுக்கு அமல்களிலே மிகவும் விருப்பமானது வந்து அதுவமுஹா, நாங்கள் தொடர்ச்சியாக செய்யக்கூடிய அமல். வ இன் கல்ல, அந்த அமல் வந்து குறைவானதாக இருந்தாலும் சரியே. அப்ப ஆயிஷா நாயகி இந்த ஹதீஸ் வேற அமைப்பினர் வந்திருக்கின்றது. நபி அவர்களிடத்திலே அவர்கள் கேட்டதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாகவும் இந்த அமல் வந்திருக்கின்றது. அதே போன்ற பல அறிவிப்புகளிலே அதே போன்று தாபிஈன்கள் வந்து ஆயிஷா நாயகிடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் விருப்பமான அமல் எது என்று கேட்ட நேரத்திலே தொடர்ச்சியான அமல் தான் நபி அவர்களுக்கு விருப்பமான அமலாக இருந்தது என்று கூறியிருக்கின்றார்கள். எனவே நாங்கள் செய்கின்ற அமல்ல வந்து அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமானது வந்து தொடர்ச்சியான அமல். அப்ப இஸ்லாம் வந்து எங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறது என்ன? நாங்க செய்யற அமலை வந்து நாங்கள் செய்யணும், தொடர்ச்சியாக செய்யணும். அது தொடர்ச்சியாக செய்யப்படக்கூடிய அமலாக இருக்க வேண்டும். தொடர்ச்சியாக அமல்னு சொல்கிற நேரத்துல பர்லான அமல்கள் வந்து தொடர்ச்சியாக நாங்கள் செய்யணுமா? செய்யறது சுன்னத்தா? இல்ல. பர்லான அமல் வந்து கட்டாயம். நாங்கள் அதை வந்து தொடர்ச்சியாக நாங்கள் பேணி பாதுகாத்து ஹாஃபிது அலா ஸலவாத்தி வஸலாத்தில் உஸ்தா, நீங்கள் தொழுகையை நீங்கள் பேணி பாதுகாத்து வாருங்கள் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டிருக்கின்றான். அப்ப பர்லான அமலை வந்து நாங்கள் என்ன செய்யணும்? அதை நாங்கள் விடாமல் நாங்கள் பேணி பாதுகாத்து நாங்கள் செய்ய வேண்டும். அந்த அமல்கள் எந்த விதமான குறைச்சலும் நாங்கள் செய்யக்கூடாது. அதே மாதிரி நஃபிலான அமல்கள், நஃபிலான அமல்களை வந்து நாங்கள் என்ன செய்யணும்? அந்த அமல்களை நாங்கள் தொடர்ச்சியாக செய்து வருகின்ற அந்த வளமையை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்ளணும். அது ஒவ்வொருத்தருடைய சக்திக்குட்பட்ட மாதிரி. நாங்க வந்து ரமதான் காலத்துல என்ன செய்யறோம்? நின்று வணங்குறோம், அதிகமா குர்ஆன் ஓதுகிறோம், நாங்க இதை வந்து ஒரு பயிற்சி எடுக்கிறோம். ஆனா ஏனைய காலங்கள்ல நாங்க என்ன செய்யணும்? நாங்க அமலை வந்து தொடர்ச்சியாக எங்களுடைய சக்திக்குட்பட்ட அடிப்படையில எங்களுக்கு இயன்ற அளவுல நாங்க அந்த அமலை என்ன செய்யணும்? தொடர்ச்சியா செய்து வருகின்ற ஒரு வளமையை நாங்க ஏற்படுத்திக் கொள்ளணும். எங்களுடைய சக்க சக்திக்குட்பட்ட மாதிரி நாங்க துஹா தொழுகை நாங்கள் தொழுதா இருந்தா இரண்டு ரக்காத்து எங்களுக்கு முடியுமா? அந்த இரண்டு ரக்காத்துகளை நாங்க தொழுது வரணும். அதே மாதிரி வித்ரு வந்து நாங்க எங்களுக்கு மூன்று ரக்காத் தொழுகிறது தான் எங்களுக்கு இலகுவா இருக்குது. அல்லது ஒரு ரக்காத் வித்ரு என்ன செய்யலாம், ஒரு ரக்காத்தும் எங்களுக்கு தொழலாம். அதுக்கும் எங்களுக்கு சஹாபாக்களிடத்திலே முன்மாதிரி இருக்கின்றது. நபி அவர்கள் அனுமதித்திருக்கின்றார்கள். வித்ரு தொழுகை வந்து ஒரு சிறந்த ஒரு அமலாக இருக்கின்றது. அந்த சிறந்த அமலுடைய அந்த பாக்கியத்தை, அந்த நன்மையை நாங்கள் அடைந்து கொள்கின்ற அந்த ஆர்வத்துல நாங்க வந்து எங்களுக்கு ஒரு ரக்காத்து தான் தொழலாம் என்று இருந்தால் நாங்கள் அந்த ஒரு ரக்காத்தை நாங்கள் விடாமல் தொழுகின்ற தொழுது வருகின்ற வளமை. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஐங்கால தொழுகைகளுக்கு பின்னால சுன்னத்துகளை எங்களுக்கு நபி அவர்கள் முஅக்கதான சுன்னான்னு கூறியிருக்கின்றார்கள். அந்த முஅக்கதான சுன்னாக்கள் என்ன? சுபஹுக்கு பின்னால் இரண்டு ரக்காத்து, அதே மாதிரி துஹருக்கு முன்னால நான்கு ரக்காத்து, துஹருக்கு பின்னால இரண்டு ரக்காத்துகள், அதே போன்று மகரிப் தொழுகைக்கு பின்னால இரண்டு ரக்காத்துகள், இஷா தொழுகைக்கு பின்னால இரண்டு ரக்காத்துகள். இவைகள் வந்து முஅக்கதான சுன்னா. இது மிகவும் நாங்கள் கடைபிடித்து வர வேண்டிய சுன்னாக்கள். அதிலும் குறிப்பாக நபி அவர்கள் வந்து மிகவும் சிறப்பித்து சொன்ன சுன்னா வந்து என்ன? சுபஹ் தொழுகைக்கு பின்னா முன்னால நாங்க தொழுகின்ற அந்த இரண்டு ரக்காத்துகள் ஹைரும் மின துன்யா வமா ஃபீஹா, துனியா அதே போன்று துனியால இருக்கின்ற எல்லா வஸ்துக்களை விடவும் ஒரு சிறந்ததுதான் அந்த சுபஹுக்கு பின்னால் இருக்கின்ற இரண்டு ரக்காத்துகள். அப்ப இந்த அமல்களை நாங்க வந்து நாங்கள் செய்கின்ற நஃபிலான வணக்கங்களை நாங்கள் தொடர்ச்சியாக செய்து செய்து வருகின்ற வளமையை நாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக நாங்கள் அந்த அமல்கள்ல நாங்கள் தேர்வு செய்கின்ற அந்த அமல்கள் மிகவும் சிறப்புக்குரிய அமல்களா என்பதை நாங்கள் நாங்கள் படித்து நாங்கள் அதை தெரிவு செய்ய வேண்டும். குறிப்பாக சுபஹுடைய முன் இரண்டு ரக்காத்துகள். அப்ப இதனுடைய சிறப்பை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். இதை நாங்கள் விடாமல் தொழுகின்ற வளமையை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போன்று வித்ருடைய தொழுகை வந்து தொழுகை ஐங்கால தொழுகைகளுக்கு பின்னால மிகவும் சிறப்புக்குரிய அமல் வந்து சலாத்துல் லைல், இரவிலே நாங்கள் தொழுகின்ற தொழுகை தான் அந்த ஐங்கால தொழுகைகளுக்கு பின்னால் மிகவும் சிறப்புக்குரிய அமலாக இருக்கின்றது. அப்ப நாங்கள் இரவு தொழுகையை நாங்கள் தொழுகின்ற வளமை, அதிலும் வித்ர் தொழுகையை நாங்கள் தொழுகின்ற வளமையை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போன்று நாங்கள் நல்ல அமல்களை செய்வதிலே நாங்கள் தெரிவு செய்வதிலே நாங்கள் எங்களுடைய தெரிவு வந்து ஒரு சிறந்த தெரிவாக இருக்க வேண்டும். அப்ப நாங்கள் ஹதீஸ்கள் எங்களுக்கு கூறப்படுகின்ற அந்த அமல்களை நாங்கள் என்ன அமல்களை நாங்கள் தெரிவு செய்வது என்பதை நாங்கள் தெரிவு செய்து நாங்கள் செய்ய வேண்டும். அதே போல அந்த செய்கின்ற அமலை நாங்கள் செய்ய வேண்டும். தொடர்ச்சியாக செய்து வருகின்ற அந்த வளமையை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். குறிப்பாக நாங்கள் ஐங்கால தொழுகைகளுக்கு பின்னால அவுராதுகள் திக்ருகள் எங்களுக்கு நபி அவர்கள் காட்டி தந்திருக்கின்றார்கள். அப்ப அந்த திக்ருகளை நாங்கள் படித்து இப்ப நான் தொழுகைக்கு பின்னால சுப்ஹானல்லாஹ் நாங்கள் சொல்கிறோம். இப்ப சில பள்ளிகளை நாங்கள் எங்கள் ஊர்களை நாங்கள் பார்க்கிறோம், என்ன செய்கின்றார்கள், அந்த ஒரு சுன்னா இருக்கின்ற இடத்திலே பித்ஆ வந்ததன் காரணமாக அந்த சுன்னா வந்து புதைக்கப்படுகின்றது, குழி தோண்டி புதைக்கப்படுகின்ற வளமையை நாங்கள் பார்க்கின்றோம். தொழுகைக்கு பின்னால் அந்த சுப்ஹானல்லாஹ் கூறுறது மாத்திரம்தான் சுன்னா மாதிரியும், அதுக்கு பின்னால் கூட்டு துஆ ஓதி அதோடு கலைகின்ற வளமையை நாங்கள் பார்க்கின்றோம். அப்ப நபி அவர்கள் வந்து தொழுகைக்கு பின்னால எவ்வளவு அவுராதுகளை எங்களுக்கு படித்திருக்கின்றார். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படி நாங்கள் சொல்லிவிட்டோம், அல்லாஹ் மந்த சலாம் அமிக்க சலாம். அப்ப இந்த அந்த அவுராதுகளை நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அமைதியாக இருந்து நிதானமாக நாங்கள் ஒரு வாய்ப்பாடத்திலே சொல்லாமல் அந்த திக்ரை நாங்கள் எங்களுடைய மனதுக்கு எடுத்து நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அந்த திக்ருகளை நாங்கள் ஓதி நாங்கள் எங்களுடைய தொழுகையை நாங்கள் நிறைவு செய்ய வேண்டும். அதே போன்று நாங்கள் தூங்க செல்கின்ற நேரத்தில் நபி அவர்கள் எங்களுக்கு அழகான அஹ், வழிமுறைகளை காட்டியிருக்கின்றார்கள். நாங்கள் உது செய்துவிட்டு தொழுகின்ற வளமை, உதுவோடு தொழுகின்ற வலை வளமையை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போன்று தொழுவதற்கு முன்னால் நாங்கள் ஓதுகின்ற துஆக்கள் அதிகமாக இருக்கின்றன. அதிலே குறிப்பாக ஆயத்துல் குர்சி, இதை நாங்கள் வளமையாக நாங்கள் விடாமல் ஓதுகின்ற வளமை. அதே போன்று அல்லாஹும் பிஸ்மிக அமூத்து அஹ்யா, அதே அதே போன்று நாங்கள் தொழுக இந்த தூங்குவதற்கு முன்னால் ஓதுகின்ற துஆக்கள் நிறைய இருக்கின்றன. இப்ப நாங்கள் ஒரு நாளைக்கு எல்லா துவாவையும் நாங்கள் தெரிஞ்ச எல்லா துவாவையும் ஓதிட்டு தூங்குறது, ஒரு நாளைக்கு ஒன்றும் இல்லாம தூங்குறது. அப்படி இல்லாமல் நாங்கள் எங்களுக்கு அதுல சிறப்பானது சொல்லப்பட்டிருக்கின்றது, சிறப்பானதை நாங்கள் தெரிவு செய்து நாங்கள் ஓத வேண்டும். ஆயத்துல் குர்சி நாங்கள் விடாமல் ஓத வேண்டும். அதே போன்று நாங்கள் சுபஹான தஸ்பீஹ் சொல்வது, ஆயிஷா ஃபாத்திமா நாயகி அவர்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு விடயம், ஒரு வீட்டில் நாங்கள் ஒரு அடிமையை வைத்து இருப்பதை விட மிகவும் சிறந்தது அல்லாஹ் தஆலா எங்களுடைய வேலைகளை இலகா இலகுவாக்கி தருவான். நாங்கள் அந்த தஸ்பீஹை நாங்கள் அந்த சுபஹானல்லாஹ், அதே போன்று அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் இவைகளை நாங்கள் தூங்குவதற்கு முன்னால் நாங்கள் சொல்லிவிட்டு நாங்கள் தூங்குவோமாக இருந்தால் அது எங்களுக்கு எங்களுடைய காரியங்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் தஆலா இலேசிப்படுத்தி தருகின்ற ஒரு சிறப்பான ஒரு அமலாக இருக்கின்றது. எனவே தூங்குவதற்கு முன்னால் நாங்கள் ஓதுகின்ற துஆவை நாங்கள் தெரிவு செய்து நாங்கள் ஓத வேண்டும். அதை நாங்கள் விடாமல் வளமையாக நாங்கள் அதை கடைபிடிக்கின்ற வளமையை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்வோம். அதுதான் அல்லாஹ்வுக்கு மிகவும் சிறப்பான விருப்பமான ஒரு அமலாக இருக்கின்றது. எனவே அதிகமான அமல்கள் இருக்கின்றன. அவைகளை நாங்கள் சிறந்த அமல்களை நாங்கள் தெரிவு செய்து நாங்கள் நம்முடைய வளமையாக நாங்கள் ஏற்படுத்தி அந்த அமல்களை நாங்கள் விடாமல் செய்து வர வேண்டும். அது குறிப்பாக சதக்கா, நாங்கள் சதக்கா கொடுக்கின்ற வளமை இருக்கும். அந்த சதக்காவை நாங்கள் செய்ய வேண்டும். என்ன கஷ்டம் வருகின்ற நேரத்திலும் அந்த கொடுக்கின்ற சதக்காக்களை நாங்கள் செய்யணும், நாங்கள் கொடுக்கணும். ஒரு நாள் லாயன் குசுமாலும் மின் சதகத்தில், நாங்கள் சதக்கா கொடுப்பதன் மூலமாக எங்களுடைய சொத்து ஒரு நாளும் குறையாது என்று நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே கொடுக்கின்ற சதக்கா ஒரு சின்ன சதக்காவாக இருந்தாலும் நாங்கள் இஹ்லாஸோடு, அது அல்லாஹ் மாத்திரம் பார்க்கின்றான், அல்லாஹ்வுடைய திருப்தியை மாத்திரம் நாங்கள் எதிர்பார்த்து அந்த மனதோடு நாங்கள் அந்த சதக்காவை கொடுக்கின்ற வளமை. இது போல சின்ன சின்ன அமல்களாக இருந்தாலும் அது இஹ்லாஸோடு நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் அந்த அமல்களை செய்து வருமாக இருந்தால் அது எங்களுடைய மறுமை நாளில் எங்களுடைய மீசானை அது கனப்படுத்தக்கூடிய அமல்களாக அமையும் என்பதை கூறி நிறைவு செய்கின்றேன். வஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.